ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Sowmiya ulagam. இன்றைக்கி பொரிலங்காய் உருண்டை பார்க்கலாம். இதுக்கு வந்து இந்த அரைமுடி காயை வந்து கீனிட்டு இதை சின்ன சின்னதாக பல்லு பல்லாக கட் பண்ணி எடுத்துக்கணும். வேர்க்கடலை ஒரு அரை கிலோ வேர்க்கடலை, வெல்லமும் அரை கிலோ வெல்லம். வெல்லம் வந்து பாகு எடுத்துக்கலாம். பாகு எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றிட்டு இந்த வெல்லத்தை போட்டு இதை வடிகட்டி எடுத்துக்கலாம். மண்ணு கிண்ணு இருந்ததுன்னா வந்துடும். இப்போ இதுக்கு தேவையானது சிறுபருப்பு, தேங்காய், உடச்ச கடலை, எள் எள் உடச்ச கடலை, தேங்காய் எல்லாமே ஐம்பது ஐம்பது கிராம் எடுத்திருக்கேன். சிறுபருப்பு ஐம்பது கிராம் எடுத்திருக்கேன். வேர்க்கடலை மட்டும்தான் அரை கிலோ எடுத்திருக்கு. எல்லாமே வறுத்து வச்சுருக்கேன். சிறுபருப்பையும் வறுத்தாச்சு. தேங்காவும் நெய்யில் போட்டு தேங்காவும் நெய்யில் வறுத்து வச்சுருக்கு. இப்போ பாகு எடுத்துக்கிறேன். அரிசி மாவு போடணும் ஒரு ரெண்டு கைப்பிடி, அதையும் வறுத்து தான் எடுத்து வச்சுருக்கேன். பாகு வந்து ஒன்றுக்கு ரெண்டு வாட்டி எடுத்து பார்க்கணும். நம்ம கையில் எடுத்து உருட்டி உருட்டு பதமாக வரணும் எடுக்கிறதுக்கு. கொஞ்சம் கரைஞ்சி போகிற மாதிரி இருந்தால் அந்த மாதிரி இருக்கக்கூடாது, கொஞ்சம் கரையிற மாதிரி இருக்குது, இது கிடையாது. இப்போ இன்னொரு வாட்டி எடுத்துக்கணும். கையில் எடுக்கும்போது கொஞ்சம் ஆற விட்டு அதுக்கப்புறம் எடுங்க, இப்போ கரெக்டாக வரும். இப்போ கையில் எடுத்து நம்ம உருட்டும் போது நல்லா பர்பி மாதிரி இருக்கும். இந்த எள்ளு மிட்டாயெல்லாம் இருக்கும் பாருங்கள், அந்த மாதிரி இருக்கும். எப்படி இருக்குது பாருங்கள், கரையாமல். இதுதான் பதம். இனிமேல் டக்கு டக்கு டக்குன்னு எல்லாத்தையும் கொட்டிடணும். நம்ம ஒன்று ஒன்றா சேர்த்துடணும், லேட் பண்ணக்கூடாது. நான் அந்த பதம் மாறாமல் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த எல்லாத்தையும் போட்டு வேர்க்கடலையும் உடச்சி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். வறுத்த வேர்க்கடலை ரெண்டு கடி ரெண்டு கைப்பிடி அரிசி மாவு, பச்சரிசி மாவு தான், வறுத்த மாவு தான் போடணும். இப்போ எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து கலரி எல்லா இடமும் போகிற மாதிரி, வெல்லம் எல்லா இடமும் போகிற மாதிரி சேர்த்து கலரி இறக்கிக்கணும். சூட்டோடு தான் இதை பிடிக்கணும். கொஞ்சம் கை பொறுக்கிற சூடு வர வந்துடும் நம்ம கை வச்சு இறக்கும் போது. கையில் ரெண்டு கையில் நல்லா மாவு தடவிக்கிட்டு, பச்சரிசி மாவு வறுத்த மாவை தடவிட்டு இந்த மாதிரி எடுத்து டக்கு டக்கு டக்குன்னு ஒரு ரெண்டு மூணு பேரை வச்சுக்குங்க. செய்யும் போது டக்கு டக்குன்னு அரிசி மாவை போட்டு எடுத்திங்கன்னா பொரிலங்காய் உருண்டை ரெடி.
ப்ராசஸ் அதிகமாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும், ஆனால் சீக்கிரம் செஞ்சிடலாம். Thank you, thanks for watch.